Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனித தெய்வம். தனக்கு அமைச்சு வச்ச வாழ்க்கை பிடிக்கலை, அதனால இவங்களா தேடிக்கிட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் மீண்டும் தன்னோட கணவனை சந்திக்கும் போது என்ன நடந்துச்சு? மனித தெய்வம். kovai காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் அவ்வளவு கூட்டத்திற்கு மத்தியில் ஏதோ ஒரு முகம், தலை, பெண்ணுருவம் தன்னை கண்டு இன்னொருவர் முதுகில் ஒளிவதைக் கண்ட மலர்மாறன் துணுக்குற்றான். யார் அது? உற்று நோக்கினான். அதே சமயம் பதுங்கிய அவளும் அந்த முதுகின் பின்னிருந்து இவனை மிரட்சியுடன் பார்த்தாள். இவனுக்கு ஆள் அடையாளம் தெரிந்தது. லட்சுமி. இவள் ஏன் தன்னை பார்த்து பயப்பட வேண்டும்? ஆளை கண்டா மாத்திரம் ஆத்திரத்தில் வெட்டி விடுவேன்னு குத்தி விடுவேன்னு பயமா என்று நினைக்க அவள் மீது இவனுக்கு பரிவு, பச்சாதாபம் வந்தது. அவளிடம் பேச இதயமும் மனசும் அவனையும் அறியாமல் துடித்தது. பேசலாமா? மனம் தயங்கவும் செய்தது. பேசலாம். தன்னை பார்க்கவே பயப்படும் அவள் நிச்சயம் பேச மாட்டாள். தான் அவளை நோக்கி நகரத் தொடங்கினாள். அவளும் நகருவாள், விரைவாக செல்வாள் அல்லது ஓடுவாள். என்ன செய்ய? பெண்ணே, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று எப்படி தெரிவிக்க என்று நினைக்கும் போதுதான் அவள் நெற்றியில் கவனித்த இவனுக்கு பகீரென்றது. ஓ ஓ என்று மனம் மரண ஓலத்தில் துடித்தது. எப்படி? எப்போது? இதயம் கசங்கி வலித்தது. அந்த வலியின் தாக்கம் எது நடந்தாலும் சரி, அவள் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, ஓடினாலும் ஆளை விடாமல் விரட்டி பிடித்து இதற்கான காரண காரியத்தை தெரிந்து கொள்ளாமல் விடக்கூடாது. விட்டால் நம்மால் நிச்சயமாக தூங்க முடியாது என்று அவனுக்குள் தெளிவாக தெரிய மலர்மாறன் அவளை நோக்கி நகர்ந்தான். அவன் தன்னை குறிவைத்து வருவதை கண்ட லட்சுமி அதற்கு மேல் ஒதுங்க இடமின்றி நகர முடியாமல் உடலும் உள்ளமும் துடிக்க நின்றாள். முகம் வேர்த்தது. கை கால்கள் லேசாக நடுங்கியது. நெருங்கிய மலர்மாறன் ல லட்சுமி அழைத்தான். அவள் மிரள மிரள விழித்தாள். சுமி, உன்னைத்தான் மீண்டும் அழைத்தான். அருகில் நிற்பவர்கள் இவர்களை பார்க்க கவனிக்க இனியும் இப்படி இருப்பது சரியில்லை என்கிற முடிவுக்கு வந்த லட்சுமி என்ன கேட்டு அவள் பதுங்கலிலிருந்து மெல்ல வெளிவந்தாள். மக்களுக்கு மத்தியில் அசம்பாவிதம் ஏதும் நடந்துவிடக்கூடாது என்கிற நினைப்பில் கொஞ்சம் ஆளில்லா இடம் பார்த்து நடந்தாள். நின்றாள். அவளை விடாமல் தொடர்ந்த மலர்மாறன், என்னை தெரியுதா என்றான். இந்த கேள்விக்கு அவளிடமிருந்து பதில் வரவில்லை. மாறாக கண்களிலிருந்து குபுக்கென்று கண்ணீர் வந்து கட்டியது. சட்டென்று தலையை தாழ்த்தி மறைத்து துடைத்து கொண்டாள். மௌனம். உள்ளுக்குள் விசும்பல் உணர்ந்த மலர்மாறன் இந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது என்று தன்னையே நொந்து கொண்டான். சுமி, எனக்கு உன்னை பற்றி கொஞ்சம் விவரம் வேணும். கொஞ்ச நேரம் நம்ம தனியே பேசலாமா? தயவாய் கேட்டான். அவள் துணுக்குற்று தலையை தூக்கி இவனை கலவரமாக பார்த்தாள். உடல் லேசாக நடுங்கியது. பயப்படாதே, பழச பத்தி நான் எதுவும் கேட்க மாட்டேன். அதெல்லாம் நான் அப்பவே மன்னிச்சு மறந்தாச்சு.
இப்போதைக்கு உனக்கு ஏன் இப்படியாச்சு, உன் கணவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியணும், அவ்வளவுதான் என்றான். லட்சுமி மனதில் கலவரம் மறைந்து திருப்தி துணிவு வந்தது. ஆனாலும் கொஞ்சம் தயக்கம். நகராமல் நின்றாள். சுமி, சத்தியமா என்னால உனக்கு தப்பு தவறு நடக்காது. என்னை நம்பு. எந்தவித உள்நோக்கத்துடனும் உன்னை அழைக்கல. நீ எனக்கு துரோகம் செய்துவிட்டு ஓடி போனதை நான் நினைக்கல. என்னை பொறுத்தவரையில் நான் உனக்கு நல்ல கணவனாய் நடந்து வந்திருக்கிறேன். ஆனால் உனக்கு நீ நினைச்சு எதிர்பார்த்து வந்த மாதிரி நான் நடக்கல. அந்த குறையில் நீ என உனக்கு பிடிச்சவனோடு வாழ போயிட்டேன்னு நினைச்சு உன்னை மன்னிச்சு அந்த நிமிஷமே நடந்ததெல்லாம் மறந்துட்டேன். அதனால் உன் பேர்ல துளி கோபம் வருத்தம் கிடையாது என்று தன் மனதில் உள்ளதை சொல்லி தன்னிலை விளக்கம் கொடுத்தான் மலர்மாறன். லட்சுமிக்கு மனம் குலைந்தது, கனத்தது. தலை குனிந்தபடி அருகில் இருக்கும் பூங்கா நோக்கி நடந்தாள். இருவரும் போய் தனியே அமர்ந்தனர். சிறிது நேரம் பொறுமையாயிருந்த மலர்மாறன், உன் கணவருக்கு என்னாச்சு? நேரடியாகவே விஷயத்திற்கு வந்தான். லட்சுமி கண்களில் நீர் கோர்த்து உள்ளம் உதடுகள் துடிக்க, கல்யாணமான இரண்டாவது வருஷமே ஒரு பேருந்து விபத்தில் அதற்கு மேல் சொல்ல முடியாமல் விசும்பினாள். இவனுக்கும் கனத்தது. அப்புறம் பிறந்த வீட்டு வெறுப்பு புகுந்த வீட்டு வெறுப்பைகளை சம்பாதிச்சு அவரே கதின்னு ஆனதால அவர் மறைவுக்கு பிறகு என்னால் எங்கும் ஓட்ட முடியல. பொழைக்க இந்த kovaiக்கு வந்தேன். படித்த படிப்பு சோறு போடுது. சுருக்கமாக சொன்னாள். தனியாவா இருக்க? ம். குழந்தைங்க? இல்லை. எவ்வளவு மங்களகரமாய் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தவள் நினைத்த மலர்மாறன், என்னை பார்த்ததும் ஏன் பயந்து ஒளிந்த? சோ சொல்லாம கொள்ளாம துரோகம் செய்துட்டு ஓடிய எனக்கு உங்களை பார்க்க மனசுல தெம்பு தைரியம் இல்லை. அப்படியா? ஆமா, நீங்க காரைக்காலை விட்டு இங்கே எப்படி? உண்மையை சொல்லப்போனால் மான அவமானம் உனக்கு பிறகு அங்கே என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியல. கிளம்பி வந்துவிட்டேன். என்மேல் சுத்தமா கோபம் வருத்தம் இல்லையா? இல்லை. இவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சுமி, அன்னையை விட இன்னைக்கு இப்ப இந்த உன் கோலம்தான் என்னை ரொம்ப படுத்துது. சுமி, நீ விட்டு விட்டு போன இடம் அஞ்சு வருஷமா இன்னும் வெற்றிடமாதான் இருக்கு. அப்படியா? ஆமாம். ஏன் திருமணம் முடிக்கலையா? விருப்பமில்ல. ஏன்? மறுபடியும் ஒரு பெண்ணோட சம்சார வாழ்க்கை பிடிக்கல. மறுபடியும் என்னை மாதிரி நடந்துடும் என்கிற பயமா? இல்லை. பின்ன வெறுத்து போச்சு. அதற்கு மேல் பேசவில்லை. மௌனமாக இருந்தாள். இப்ப ஆசைப்படுறேன். புரியல. ஏறிட்டாள். நீ விருப்பப்பட்டா நாம மறுபடியும் கணவன் மனைவியாய் வாழலாம். அத்தான். சுமி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, கணவன், மனைவி எந்த உறவாய் இருந்தாலும் யார் வாழ்க்கையிலும் யாரும் குறுக்கிடக்கூடாது. உறவின் பேரில் தங்கள் விருப்பத்தை சொல்லலாமே தவிர திணிக்கிறதோ கட்டாயப்படுத்துறதோ தப்பு, தவறு. நீ என்னிடம் உன் விருப்பத்தை சொல்லி இருந்தால் நானே நீ ஓடிப்போனவனோடு உன்னை சேர்த்து வச்சிருப்பேன். நீ சொல்லாமல் ஓடிப்போனதுதான் எனக்கு தலைக்குனிவு.
செய்த அந்த தவறுக்கு தண்டனை தான் அந்த கணவன் பறிப்பு என்பது என் கருத்து. உன் தண்டனை காலம் முடிவடைஞ்சு போச்சு. உனக்கு விருப்பம் இருந்தால் நாம மறுபடியும் வாழலாம் சொல்லி நிறுத்தினான். மனைவி அடுத்தவனோடு ஓடி போய்விட்டால் கொலை, குத்து, வெட்டு என்று அலையும் சமுதாயத்திற்கு மத்தியில் இதோ மனித தெய்வம் என்று நெகிழ்ந்த லட்சுமி அத்தான் என்று கதறி மலர்மாறன் மார்பில் சாய்ந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், தனக்கு அமைச்சு வச்ச வாழ்க்கை பிடிக்கல, அதனால தானாக ஒரு வாழ்க்கை நான் தேடிக்கிறேன் அப்படின்னு போன ஒரு பெண்ணு அந்த வாழ்க்கையில் நிலையாக இருக்க முடியலை. காரணம் அந்த இரண்டாவது கணவர் இறப்பு. மீண்டும் வந்து அந்த முதல் கணவரை சந்திக்கும் போது அவளோட மனநிலை எப்படி இருக்கும்? ஆனால் இந்த முதல் கணவர் எவ்வளோ ஒரு ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி தான் மறுபடியும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நிஜமாமே இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் மனித தெய்வங்களுக்கு சமம்தான். இந்த மாதிரிலாம் மீண்டும் அதே வாழ்க்கையை ஏற்றுக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே அதனால தான் இவரை வந்து மனித தெய்வம்னு சொல்கிறாங்க போல். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங்குன்னு ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி போடுற கதைகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.